அன்பர்களே, இன்று பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதற் பத்து பாசுரம் ஆறு. கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பையவாட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐயனான் வலிதாளுக்கு அங்கந்திட வையம் ஏழும் கண்டால் பிள்ளை வாயுளே. கண்ணனாகிய குழந்தையின் கையு கைகளையும் கால்களையும் நீட்டி நிமிர்த்து பெரிய பானையிலே நறுமணப் பொருள்களுடன் காய்ச்சப்பட்ட வெந்நீரை கொண்டு மென்மையாக குழந்தையை நீராட்டி மென்மையான சிறு சிறிய மஞ்சள் கிழங்கினாலே குழந்தையின் நாக்கை வலிக்கும்போது அப்போது அங்காந்த திருவாயின் உள்ளே வையம் ஏழும் கண்டாள் யசோதை பிராட்டி. ஆக என்ன விந்தை! இன்றைக்கும் சிறு குழந்தையை குளிப்பாட்டும் போது தாய்மார்கள் கால்களை நீட்டி அமர வைத்து குழந்தையை முழங்க முழந்தாள் முட்டின் மேல் வைத்து குளிப்பாட்டுகிறார்கள். அப்போது குழந்தைக்கு சிறிதும் அதிர்ச்சி ஏற்படாத வண்ணம் சிறிதே வெண்மையான நீரை பைய பைய ஊற்றி நீராட்டுகிறார்கள். அன்றைக்கும் அசு யசோதை பிராட்டியார் தனது சிறு குழந்தையாம் இளஞ்சிங்கத்தை அப்படிதான் நீராட்டுகிறாள். குழந்தையின் கையும் காலும் நன்றாக செயல்படுவதற்காக அவற்றை நீட்டி நிமிர்த்துவதும் இன்றைக்கும் தாய்மார்கள் செய்வதே. சில இல்லங்களில் பாட்டிமார்களும் செய்கிறார்கள். அப்படி கையும் காலும் நீட்டி நிமிர்த்திய பின் கடார நீரால் கண் கண்ண குழந்தையை நீராட்டி அவனது நாக்கை வலிப்பதற்காக வாயை திறந்தபோது அங்கே ஏழுலகையும் கண்டு வியந்து போனாள். ஐய என்ற சொல்லால் அந்த வியப்பை கூறுகிறாள் ஆழ்வார். மண்ணை மண்ணெடுத்து உண்டதால் அண்ணனால் தடுக்கப்பட்டு அன்னையால் ஆராயப்பட்ட போது வாயுள் ஏழு உலகமும் காண காட்டினான் என்றே இதுவரை படித்திருக்கும் படித்திருப்போம், கேட்டிருப்போம். ஆழ்வார்கள் அந்த நிகழ்வை இன்னும் விரிவாக்கி பிறந்த சில வாழ்க்கையிலேயே நடப்பதாக கூறுகிறார்.